எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோவில் அசோக் பற்றியும் விஜய் கிருத்திக் பற்றியும் பேசியிருந்தேன். ஸோ இனி நான் வீடியோ போட மாட்டேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய விஷயங்கள் போட்டதுக்கு ஸோ இவங்க வீடியோ போட மாட்டாங்க, அவங்க உண்மையிலேயே மனுஷங்களா இருந்தா, உண்மையிலேயே மனுஷ ஜென்மனமாக இருந்தா, ஸோ நான் பேசுகிற பேச்சையை கேட்டு ஸோ என்னை பற்றி பேச மாட்டாங்கன்னு நினச்சேன். ஸோ அவங்க வீடியோ போட்டு மாட்டல, பட் என்னை பற்றி பேசக்கூடாது, ஸோ பேசுறதுக்கு தகுதி இல்லாதவர்கள் நான் சொல்லேன். ஏன் அப்படின்னா ஃபேமிலியை பற்றி பேசுகிறேன், ஃபேமிலியை பற்றி ஒன்றும் தெரியாத நபர்களிடம் நாம் சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நம்மளுக்கு என்னென்ன சம்மந்தம் கிடையாது. ஃபேமிலியை பற்றியே தெரியாத ஒரு நபர்கிட்ட போய் ஸோ அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க சொல்லி பிரயோஜனம் கிடையாது. அசோக், நீ எல்லாம் மனுஷனே கிடையாது. நீ என்ன கல்யாணத்தை பத்தி பேசுற? கல்யாணம் பண்ணா விஜய் பண்ணி கூட குட்டி போடுமா? நீ இன்னும் போட்டிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன், அதனால தான் அப்படிலாம் பேசுறேன்னு நினைக்கிறேன். நான் சொல்றேன், இவ என்ன இது அசோக்கு அப்துல் கலாம் பத்தியெல்லாம் சொல்ற, பிரதமரை பத்தி பேசுற, அவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணல தானே? அவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணலாம் சாதிச்சிருக்காங்கயா. உன்ன மாதிரியா? நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, என்ன பண்ணிருக்கிறேன்னு சொல்லி நீ அவங்களெல்லாம் இழுக்கிற? அவங்களெல்லாம் இழுக்கிறதுக்கு உனக்கு தகுதி இருக்குதா? சொல்லு பார்க்கலாம். அவங்களெல்லாம் பத்தி இழுக்க கூடாது நீ, அவசியமே கிடையாது. அப்துல் கலாம் பத்தி எல்லாம் ஏன் இழுக்கிற? அவர் கல்யாணம் பண்ணாம இருந்துக்கிறாருன்னா அவர் சாதிச்சிருக்கிறாரு, இந்த உலகத்துக்கே அவர் வெளிச்சமா காட்டியிருக்கிறாரு. நீ என்ன காமிச்சிருக்கிற? வீடியோக்குள்ள போய் பாரு, எத்தனை பேர் கழுவி ஊத்துறாங்க பத்தி. உண்மையிலே சொல்றேன், நீ எல்லாம் தாய்க்கு கூட நல்ல மரியாதை கொடுக்காத ஒரு மனுஷனா தான் இருப்ப. நீ ஒரு தாய்க்கு நல்லா ரெஸ்பான்சிபிளா ஒரு பிள்ளையா இருந்தது என்ன அப்படின்னு சொன்னா, நிச்சயமா சொல்றேன், இந்த மாதிரி வேலையை நீ பண்ணிருக்க மாட்டேன். பொதுமக்களுக்கு சரியான விளக்கத்தை கொடுத்திருப்ப, பொதுமக்களுக்கு சரியான முறையில் பேசியிருப்ப. நீ அப்படி பேசுறியா? தெனாவட்டா, கிண்டல் கேலிமா இப்படிதான் லைவ்ல உட்காந்து பேசிருப்பீங்களா? இவங்க எனக்கு தெரியும், இவங்க ரெண்டு பேரும் பேரம் பேசியிருக்கிறாங்க. விஜய், நம்ம ரெண்டு பேரை பத்தி பேசினா இந்த Myv3 மக்களே கேட்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அதனால நம்ம ரெண்டு பேரும் வேலை வெட்டி நம்மளுக்கு ரெண்டு பேருக்கு இல்லை பாரு. ஸோ நீயும் கொத்தனார் வேலை விட்டு வந்துரு, நானும் வீட்டுல சும்மா தண்டமா தான் இருக்கிறேன். அதனால ரெண்டு பேரும் பேசலாம். பேசிட்டு பேசி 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 மணிக்கணக்கில் பேசி போடுவோம். பார்க்கறதுக்கு சில பேர் இருக்கிறாங்க, என்னதான் சொல்லுவாங்க என்னதான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, பயந்துட்டு கேட்பாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் பயந்துட்டு இருக்காங்கல்ல. ஸோ கம்பெனி பத்தி ஏதாவது நடக்குமா, ஏதோ ஒரு அப்டேட் வருமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்காங்க. இந்த சேனல் மூலியமா ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி தான் உங்களை பார்த்துங்கிறாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? இந்த யூடியூபர்களை இழுத்துக்கிட்டு ஸோ அவங்கள பத்தி இவங்கள பத்தி பேசி சண்டை போட்டுக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டு இப்படி வாழ்ந்துக்கிட்டு மணிக்கணக்கில் போறதுனால ஒரு வியூஸ் வரதுனால ஒரு சம்பாத்தியம் வருது உங்களுக்கு. யூடியூப்ல ஏதோ ஒரு இன்கம் வருது, அதை நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சு எடுத்துக்கலாம். இதுதான் உங்க பிளானு. வேற என்ன பிளான் இருக்குது?
ஏதாவது ஒரு புதுசா பேசுறீங்களா? கம்பெனியை பத்தியோ ஒரு சட்டத்தை பத்தியோ ஏதாவது ஒன்று பேசுறீங்களா? கிடையாது. நீங்க அதை பத்தி பேசணும்ல, உங்களுக்கு அதுவும் தெரியாது. சட்டத்தை பத்தி முதல்ல தெரியாது உங்களுக்கு. ஏதோ 4 வார்த்தை கத்துக்கிட்டு சும்மா அதை பேசினுங்கிறீங்க. கண்டிப்பா இல்ல தம்பி அசோக்கே, உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நீ எனக்கு மரியாதை கொடுக்கல. மரியாதை கொடுத்தவங்களுக்கு தான் நான் அன்னைக்கே பழைய வீடியோல சொல்லியிருப்பேன், ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு தகப்பனுக்கு மட்டும்தான் நான் மரியாதை கொடுப்பேன். குடும்பத்துல ஒரு சரியான இருக்கிற நபருக்கு தான் நான் கொடுப்பேன். நீ தாய்க்கே மரியாதை கொடுப்ப போல, மரியாதை கொடுக்க மாட்ட போல. ஸோ உனக்கெல்லாம் எதுக்கு மரியாதை நான் தரணும்? தம்பி நீ இதோட நிப்பாட்டிக்கோ, புரியுதா? இதுக்கு மேல பண்ணணும்னு வச்சுக்கோ, ஏன் நான் வந்து கழிவு கழுவி ஊத்துவேன். ஏன்னா நீ என்னை பத்தி பேசியிருக்கிற, கேனைய கேனையும் சொல்லியிருக்க. ஒரு கேனைய பேசுறதுக்கெல்லாம் நீ தலையாட்டு. இந்த விஜய் பாரு, நான் என்ன சொல்றேன், ஒரு தனிப்பட்ட முறையில் ஏதோ பேசுறதுக்கு இல்லை, சும்மா சும்மா அந்த ஆளை கூப்பிட்டுக்கிட்டு லைவ் வாங்க, அசோக் அசோக் இருக்கீங்களா, அசோக் இருக்கீங்களா, என்ன அதெல்லாம்? இவ்வளவு பெரிய மனுஷன், ஒரு குடும்பத்துல ஒரு ஐக்கியமா இருக்கிற மனுஷன், ஒரு யூடியூப்காக ஒருத்தர்கிட்ட தொங்கி தொங்கி தொங்கிட்டு கெஞ்சிட்டு உட்காந்துருக்கேன், உனக்கு வெக்கம் இல்ல? 8 லட்சம் வாங்கியிருக்கேன்னு சொல்றியே, 8 லட்சம் எங்க வாங்கியிருக்கேன்னு அந்த ப்ரூஃப் கார்டு பார்க்கலாம். 4 லட்சம் வாங்கியிருக்கிறேன். 4 லட்சம் வாங்கியிருங்களா? என்னோட வைஃப் காசு, என்னோட காசு 2,40,000. ஓகேவா? நான் கணக்கு சொல்லியிருக்கிறேன். மீதி காசு என்னோட சொந்த பந்தம், என்ன அண்ணா அண்ணி எல்லாம் இருக்காங்க, இவங்களோட காசு தான் நான் எடுத்திருக்கேன். ஏன் எங்களோட காசை இன்வெஸ்ட் பண்ணி எங்களோட காசு தான் நாங்கள் எடுத்திருக்கோம். அதுவும் பாதிக்கு பாதி எடுக்காம தான் இருக்கிறோம். மக்கள் பணத்தை 8 பேர்த்த என்ன 8 பேர்த்தோட இதை ஏமாத்திட்டு அப்படின்னு சொல்றியா அசோக்கு? ஏமாத்திட்டு எப்படி சொல்ற? இந்த ஒரு விஷயமே விஜய் சொல்லி தான் உனக்கே தெரியும், நீ பாத்தியா? எதுவும் பார்க்காதெல்லாம் பேசாத தம்பி, இப்பெல்லாம் பேசிட்டு உட்காந்துருக்காது, புரியுதா? இப்படியெல்லாம் பேச பேச நீ பாமகல ஒரு விஷயத்துல இருக்கிற, ஓகேவா? ஒரு கட்சியில இருக்கிற, உனக்கு மரியாதை குறைஞ்சிட்டே போயிருக்கும், உன்னோட வேல்யூ குறைஞ்சிரும். தேவையில்லாம தராதரம் குறைச்சிக்கிட்டு நீ பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, உன்னோட மரியாதையே குறைஞ்சு குறைஞ்சு போயிரும், பாத்துக்கோ. உன்னை உயர்த்துறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? சோ இப்படி எல்லாம் பேசுறதுனால நான் பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? உன்னுடைய மரியாதை குறைஞ்சிட்டே இருக்குது தம்பி, நிப்பாட்டிக்க இதோட. அசோக்குக்கு சொல்றேன், விஜய்க்கு சொல்றேன், வேற ஏதாவது பத்தி பேசுங்கயா. பேசுறதுக்கு 1000 இருக்குது. ஏன் ஜனங்களை பத்தி குறை சொல்லியே பொழைக்கணும்னு நினைக்கிறீங்க? குறை சொல்லி ஏன் பொழைக்கணும்னு நினைக்கிறீங்க? ஜனங்களுக்கு என்ன விஷயம் அவேர்னஸ் கொடுக்கணுமோ அந்த விஷயத்த கொடுங்க. நான் உங்களுக்கு சல்யூட் பண்றேன், நிச்சயமா சொல்றேன். எத்தனையோ பிசினஸ் இருக்குது, ஏன் Myv3 பத்தி கூட சொல்லுங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்க. இது பண்ணாதீங்க மக்களே, இப்படி பண்ணுங்க மக்களேன்னு சொல்லுங்க, ஏத்துக்கிறேன். அதை விட்டுட்டு சும்மா ஜனங்களை குறை சொல்லிட்டு அவன் அப்படி சொன்னா இவன் எப்படி சொன்னா இதை சொல்றதுதான் உங்க வேலையா? வேற பொழப்பே இல்லை உங்களுக்கு.
நான் வீடியோ போடக்கூடாதுன்னு தான் நினச்சேன். அதுவும் காலையில் நல்ல வேளை ஃபஸ்ட்டு என்னோட டாப்பிக்காக பேசிட்டீங்க. நான் உங்கள் ஃபுல் வீடியோ நான் பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா பார்க்கவும் மாட்டேன். ஏன்னா நான் பார்த்து கூட உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கக்கூடாதுன்னு அப்படி நினைக்கிறேன் நான். நான் பார்த்து நான் வந்து கேனே இல்லை, கேனே ஃபுல்லாக பார்த்துருவோம் நினச்சிருக்கீங்களா? உன் வீடியோலாம் நான் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, புரியுதா? ஏதோ இனிமேல் ஏதாவது என்னை பற்றி பேசுனா நீங்கள் ஸ்டார்டிங்கில் என்னை பற்றி பேசுறீங்க, எதை வேணால் பேசுங்க, பரவாயில்ல. எங்கள் எம்டிஏ கூட நிறைய விஷயங்கள் திட்டிருக்கீங்க, பல்லன்னு சொல்லியிருக்கீங்க, அவன் இவன் எல்லாமே திட்டிருக்கீங்க. அவரே திட்டும்போது என்ன இந்த கேனைன்னு சொல்கிறத நான் ஒன்றும் ஃபீல் பண்ணல. ஸோ அதனால் வந்து விட்டுருங்க. ஏதோ நான் அந்த நேரத்தில் ஃபீல் பண்ணி எமோஷனில் பேசிட்டேன், பட் பரவாயில்ல. இனி வந்து நீங்கள் திட்டுங்க, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, திட்டுங்க. நான் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு பாயிண்ட் திட்டிங்கன்னா நான் டபுளாக திட்டுவேன். நீங்கள் என்ன திட்டுறீங்களோ அதுக்கு மாறா நான் திட்டுவேன், நிச்சயமாக திட்டுவேன், நான் விட மாட்டேன். ஏன்னா என்னை பற்றி திட்டினீங்கன்னா நான் எவ்வளோ எவ்வளோ எமோஷன் ஆகணும்னு நீங்கள் அதை பார்ப்பீங்க, அந்த வீடியோவில் பார்ப்பீங்க. நான் வீடியோ போடக்கூடாது, இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு பார்த்தேன். என்னை பற்றி இழுத்ததுனால தான் மறுபடியும் என்ன பண்ணுறேன், வீடியோ போடுறேன். ஸோ இதோட நிப்பாட்டிக்கிறீங்களோ இல்லை தொடர்றீங்களோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. பட்டுமா? இதே லாஸ்ட்டாக இருக்கட்டும். ஸோ பேசுறதா தான் எனக்கு நடுவில் பேசாதீங்க, லாஸ்ட்டாக பேசிடாதீங்க. என்னை பற்றி பேசுனா அந்த ஃபஸ்ட்டே அந்த லைவ்ல ஃபஸ்ட்டே பேசிடுங்க, சரியா? இது அதை பற்றி இந்த இன்கம் எடுக்கிறது இதை இந்த விஷயம்லாம் முழுக்க பார்த்துட்டு பேசு தம்பி அசோக்கு. நீ எல்லாம் ஒரு மனுஷனே கிடையாதுடா, போடா.